ஹலோ வியூவர்ஸ், வணக்கம். Welcome to Suja Garden Samayal. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப ஒரு மருத்துவ குணமுடைய, அதுவும் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு கீரையை பற்றி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. அதுவும் எங்கள் மாடி தோட்டத்தில் வந்து இந்த பழைய தொட்டியில் இருக்க மணல்லாம் வந்து ஒரு ஓரமாக வந்து பரவலாக கொட்டி வச்சுருந்தேன். அதில் தான் வந்து இந்த மூக்கரட்டை கீரை மட்டுமே வந்து ஃபுல்லாக அப்படியே வந்து எக்கச்சக்கமாக வந்து பாருங்கள், நீங்களே பாருங்கள் எவ்வளோ வளர்ந்துருக்கு. இந்த கீரையை வந்து நிறைய இடத்துல நம்ம பார்த்துருப்போம். வயல் வரப்பு மற்றும் சாலை ஓரங்கள்லாம் வந்து நிறைய அது வந்து படர்ந்து வளர்ந்துருக்கும். இந்த கீரையின் நன்மைகள் பற்றி சமீப காலமாக தான் மக்கள் வந்து உணர ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ அந்த நன்மைகள் என்னன்னு பார்க்கலாம். கல்லீரலில் உண்டாகும் பாதிப்புகளை தடுக்கிறது. சிறுநீர் கழிக்கும் போது உண்டாகும் வலி, கணுக்கால் வீக்கம் போன்றவை குறைக்கும். மூக்குரட்டை விதை சிறுநீரக கற்களை வெளியேற்றும் வல்லமை கொண்டது. சிறுநீர் பாதை நோய் தொற்றுக்கும் அருமருந்தாகும். ஆரம்ப கட்டத்தில் பித்தப்பையில் கல் இருந்தால் மூக்குரட்டை சேர்த்து வரலாம். மூட்டு வலி மற்றும் மூட்டுகளில் ஏற்படும் வீக்கம் குறையும். மஞ்சள் காமாலை மற்றும் கல்லீரல் நோய் பாதிப்பு கொண்டவர்களுக்கு வயிற்று பகுதியில் நீர் தேங்கி வயிறு பெருத்து காணப்படும். அந்த நீரை வெளியேற்ற மூக்குரட்டை உதவுகிறது. குறிப்பாக பெண்கள் மாதவிடாய் தொடர்பான பிரச்சனைகள், வெள்ளைப்படுதல் போன்றவற்றுக்கு மூக்குரட்டை சேர்த்து வரலாம். இந்த பாதிப்புகள் இருக்கிறவங்க மட்டும் எடுத்துக்கணுன்ற அவசியம் இல்லை, யார் வேணாலும் எடுத்துக்கலாம். டயபெட்டிக் இருக்கிறவங்க, ப்ரெஷர் இருக்கிறவங்க, கொலஸ்ட்ரால் வந்து அதிகமாக இருக்கிறவங்க, இவங்கெல்லாம் கூட வந்து வாரத்துக்கு மூன்று முறை வந்து சூப்பாகவோ அல்லது பொரியல் கூட்டாகவோ வந்து எடுத்துகிட்டு வரலாம். இந்த மூக்கிரட்டையோட இலைகள் வந்து இப்படி தான் இருக்கும். இதோட இலைகள், தண்டு, வேர் பகுதி எல்லாமே வந்து நம்ம யூஸ் பண்ணலாம். இதோட பொடி எல்லாமே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குது. அது மட்டும் இல்லைங்க, இதோட செடியே வந்து அமேசானில் விற்கிறாங்க பாருங்கள். இவ்வளோ விலை கொடுத்து நம்ம இந்த செடியை வாங்கணுமா? நம்ம ரோடு ஓரங்கள்லேயே இருக்கும். அதையே எடுத்துன்னு வந்து நம்ம சூப்பராக மாடி தோட்டத்துலேயோ இல்லை நம்ம வீட்டுக்கு காம்பவுண்டுள்ளேயோ நம்ம வளர்க்கலாம். ஒரு சின்ன தண்டு மட்டும் இருந்தாலே போதும். பாருங்கள், நான் வந்து சமைச்சிட்டு இந்த தண்டெல்லாம் வந்து எடுத்து வச்சுருக்கேன். மறுபடியும் வந்து ஒரு அகலமான தொட்டியில் வந்து நீங்கள் நட்டு வச்சிங்கன்னா ஒரு நாலஞ்சு நாட்களுக்கு அப்புறமாவே உங்களுக்கு துளிர்த்து வர ஆரம்பிச்சிரும். ரொம்ப முத்த விடாமல் அப்பப்போ நம்ம தேவையான அளவுக்கு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த கீரைக்கு வந்து பராமரிப்புன்னு பெருசாக ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தண்ணி இருக்கிற மாதிரியே பார்த்துக்கோங்க. பூச்சி தாக்குதல் வந்து கண்டிப்பாக இலைகளில் வந்து வரும். மண் பழுப்பு நிறமாக மாறும். கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வெள்ளை புள்ளிகள் வரும். அதுக்கு மட்டும் நீங்கள் நீம் அமி நீம் கரைசல், பஞ்சகாவியம் இதெல்லாம் வந்து தெளிச்சிட்டே வரலாம். எந்த எங்கெல்லாம் வந்து அந்த இலைகள் பாதிப்பு இருக்கோ அங்கே அந்த இலைகளை மட்டும் நீங்கள் கிள்ளி எறிஞ்சிருங்க. மற்றபடி ரொம்ப ஈஸியாக அந்த செடியை வந்து வளர்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ கீரைகள் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். அது போக இன்னும் நிறைய அது அதிகமாகவே இருக்குது.
அதிகமாக இருந்தால் நீங்கள் நிழலில் காய வச்சுட்டு கூட அதை நீங்கள் பொடி பண்ணி நம்ம சூப் மாதிரி தினம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிச்சிட்டு வரலாம். இப்போ கீரையை பாருங்கள், நான் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதில் ஒரு சின்ன பொரியல் பண்ணலாம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு சட்டி வச்சுக்கோங்க. நல்லா சட்டி காஞ்சதும் ஒரு ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதும் கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு தாளிச்சுக்கோங்க. ஒரு வெங்காயம் வந்து பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. வெங்காயம் வந்து ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சம் வதங்கினா போதும். கீரைக்கு தேவையான அளவு வந்து பாசிப்பருப்பு நான் முன்னாடியே வந்து கொஞ்சம் ஊற வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்து கொஞ்சமாக தண்ணி விட்டு நம்ம வேக வச்சுக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் வெந்ததுக்கப்புறம் கட் பண்ணி வச்ச கீரையை சேர்த்துக்கோங்க. தண்ணி வந்து பாசிப்பருப்புலேயே இருக்கும், அதனால் வந்து கீரைக்கு தனியாக நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம். கொஞ்சமாக வந்து தண்ணி வேணால் இங்கே தெளித்து விடுங்க, தண்ணி கம்மியாக இருந்தால். மூடி போடணுன்னு அவசியம் இல்லை, மூடி போடாமே நீங்கள் வேக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக வந்து நல்லா வந்து வெந்திருக்கு. கடைசியாக வந்து தேவைன்னா தேங்காய், காஞ்ச மிளகாய், சீரகம் இது மூணுமே அரைச்சி கடைசியாக தூவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. சூப்பராக ஹெல்த்தியான ஒரு கீரை வந்து ரெடி பண்ணியாச்சு. இது நீங்கள் கூட்டு மாதிரியும் சாப்பிட்லாம், பொரியல் மாதிரியும் சாப்பிட்லாம், சாதத்துக்கு பிசைஞ்சும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த கீரை மட்டும் ரொம்ப முத்த விடக்கூடாது, அதாவது பூ வர அளவுக்கு நம்ம விடக்கூடாது. அந்த ஸ்டேஜ் எடுத்து நீங்கள் சமைச்சிங்கன்னா கொஞ்சம் கசப்பாக இருக்கும். அதனால் இங்கே முன்னாடி இலசாவே எடுத்து சமைச்சிருங்க. மாடி தோட்டம் வச்சுருக்கிறவங்க இனிமேல் வந்து இதை களை செடின்னு பிடுங்கி போடுவீங்களா? இவ்வளோ நன்மைகள் நம்ம பார்த்துருக்கோம். ஸோ வந்து இனிமேல் வந்து களை செடி பிடுங்கி போடாமல் அதை வந்து வேறு தொட்டில் நட்டு வச்சு சூப்பராக வந்து தினம் நீங்கள் சூப்பாகவும் சொன்ன மாதிரி குடிச்சிட்டு வரலாம். ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த கீரையை நீங்கள் எங்கே பார்த்தாலும் அதோட தண்டு மட்டும் எடுத்துகிட்டு வந்து நீங்கள் நட்டு வைக்கலாம். ஏன்னா வெளியே இருக்கிற கீரைங்களை வந்து நம்ம எடுத்து பறித்து சமைக்க முடியாது. ஏன்னா அது வந்து க்ளீனாக இருக்காது. ஸோ நம்ம வீட்டிலே வந்து எந்த வித பூச்சி மருந்தும் இல்லாமல் சூப்பராக வந்து இயற்கை முறையிலே வந்து கீரைகள் சமைச்சு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும். இந்த வீடியோ எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெலாம் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் போடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, thanks for வாட்சிங். எப்பவும் சிரிச்சுட்டு சந்தோஷமாக இருங்க. வாழ்க வளமுடன். நம் ஆரோக்கியம் நம் கையில்.